119ஆம் சங்கீதம் 14வது வசனம், திரளான செல்வத்தில் களி கூறுகிறது போல நான் உமது சாட்சிகளின் வழியில் களி கூறுகிறேன். திரளான செல்வம் ஒரு மனிதனுக்குள் இருந்தால் அந்த மனிதன் எப்படி சந்தோஷப்படுவானோ அதே சந்தோஷம் உடைய சாட்சிகளின் வழியிலே நான் களி கூறுகிறேன். ஆண்டவருடைய வேதத்தை முறையாய் நாம் தியானிக்கும் பொழுது ஆண்டவர் செய்த அற்புதங்கள், ஆண்டவருடைய நன்மைகள், ஆண்டவருடைய கிரியைகளில் ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே, அவருடைய சாட்சிகளின் வாழ்க்கையிலே அவர் செய்கிற ஒவ்வொரு காரியங்களை நான் வாசித்து தியானிக்கும் பொழுது எனக்கு மிகுந்த சந்தோஷம் உண்டாக வேண்டும். வசனமே என் வாழ்வாய் மாற வேண்டும். நான் வசனத்தின்படி வசனத்தை வாசிக்கும் பொழுது எனக்குள்ளே மகிழ்ச்சியும் ஒரு களி கூறுதலும் எனக்குள்ளே வருகிறதா? அதே 119ஆம் சங்கீதத்திலே 16வது வசனத்திலே அவர் சொல்லுகிறார், உமது பிரமாணங்களில் மனமகிழ்ச்சியாய் இருக்கிறேன், வசனத்தை மறவேன். உம்முடைய வசனத்தை மறவேன் என்கிறதை விட உம்முடைய பிரமாணங்களில் மனமகிழ்ச்சியாய் இருக்கிறேன். வேதத்தை அநேகர் வாசிக்கிறார்கள். நிறைய பேர் ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சில் ஏதாவது ஒரு சர்ச்சில் பிரசங்கம் பண்ணணுமேனு bible வாசிப்பாங்க. இன்னும் ரொம்ப பேர் இருக்கிறாங்க, கிறிஸ்தவனா பிறந்துட்டோமே, தினம் bible வாசிக்கணுமே, வீட்டில் அப்பா கேட்பாங்களே, இன்று வேதம் வாசித்தாயா அப்படின்னு கேட்பாங்களே, அதற்காக bible வாசிக்கிறவங்க உண்டு. இன்னும் கொஞ்சம் பேர் கடமைக்காக bible வாசிப்பாங்க. ஆனால் இந்த இடத்துல அவர் சொல்லுகிறார், திரளான செல்வத்தில் களி கூறுகிறது போல உடைய சாட்சிகளின் வழியிலே நான் களி கூறுகிறேன். ஆபிரகாமை ஆண்டவர் ஆசீர்வதித்தார் என்கிற அந்த சம்பவங்களை வாசிக்கும் பொழுது ஏதோ நானே அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டது போல எனக்குள்ளே ஒரு மகிழ்ச்சி வருகிறதா? ஆண்டவர் ஆபிரகாமை ஆசீர்வதித்தார், அந்த மகிழ்ச்சி எனக்குள் வருகிறது. எனக்கு பிறகு ஊழியத்திற்கு வந்த பல இளம் ஊழியர்கள் என்னை விட மிக நன்றாய் ஊழியம் செய்கிறார்கள். அநேக ஆத்துமாக்களுக்கு அவர்கள் ஆசீர்வாதமாய் இருக்கிறார்கள் என்பதை நான் பார்க்கும் பொழுது எனக்குள்ளே மகிழ்ச்சி வருகிறதா, பொறாமை வருகிறதா? அன்றைக்கு இஸ்ரவேல் தேசத்துல சவுல் ராஜாவை கர்த்தர் அபிஷேகம் பண்ணியிருந்தார். அதே டைம்ல தாவீது என்கிற சிறுவனை அவனையும் ஆண்டவர் ஆசீர்வதித்து அபிஷேகம் பண்ணியிருந்தார். மிகப்பெரிய எதிரியாய் கோலியாத்து நிற்கிறார்.
சவுலும் அவனுடைய இராணுவம் அனைத்தும் பயந்து கொண்டிருக்கிறார். சிறுவனாகிய தாவீது தைரியமாய் வந்து இந்த அரக்கனை கொல்லுவேன் என்று சொல்லி அன்றைக்கு ஜெயம் எடுத்தார். அந்த அரக்கன் செத்து போனான். ஆனால் அந்த யுத்தத்தை தாவீது செய்யல, கர்த்தர் அந்த யுத்தத்தை செய்தார். ஆனால் நடந்தது என்ன? சவுலுடைய உள்ளத்திலே தாவீதின் மேல் பெரிய பொறாமை. ஐயோ, இந்த தேசத்து பெண்கள் எல்லாம் என்னை மதித்து என்னை பெருமையாய் பாடாமல், ஒரு ராஜாவை மகிமைப்படுத்தாமல் ஒரு சிறுவனை மகிமைப்படுத்தி பாடுறாங்களேங்கிற அந்த காரியம் சவுல் ராஜாவுடைய உள்ளத்துல பொறாமையாய் வெளிப்பட்டு தாவீதை கொலை செய்யும் அளவுக்கு சவுலுக்கு துணிந்து அவர் செயல்படுகிறதை பார்க்கிறோம். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது மற்றவர்கள் நம்மை விட ஆண்டவரால் அதிகமாய் ஆசீர்வதிக்கப்படும் பொழுதும், நம்மை விட ஆத்தும ஆதாய பணியிலே அவர்கள் சிறப்பாய் செயல்படும் பொழுதும், அவர்கள் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் அவர்கள் வாழும் பொழுதும், அவர்கள் மேல் அல்லது அவர்கள் அந்த காரியங்களை கண்டு நமக்குள்ளே பொறாமை வருமானால், நான் கிறிஸ்தவன் அல்ல, நான் பாக்கியவான் அல்ல, நான் பரிசுத்தவான் அல்ல, எனக்குள்ளே சத்ருவின் கிரியை வந்துவிட்டது என்று பொருள். நான் அவருடைய சாட்சியின் வழியிலே களி கூறுகிறேன். திரளான செல்வத்தில் மகிழ்கிறது போல நான் சந்தோஷமாய் இருக்கிறேன் என்கிற அந்த குணத்தை ஆண்டவரிடத்துல நாம் கேட்க வேண்டும். மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடுமே நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தேவரீர் எங்களுடைய உள்ளத்திலே உம்முடைய சுபாவத்தை தந்து திரளான செல்வத்தில் களி கூறுகிறது போல சாட்சியின் வழியிலே களிகூற எங்களுக்கு உதவி செய்தார். ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஆமென்.